விஜயகாந்தை தொட்டார் வடிவேலு. கிட்டத்தட்ட 10 வருஷமா இண்டஸ்ட்ரிக்குள்ள வராமே இருந்தார். ஏன்னா அவரால் வரவே முடியல. அதுக்கான 1000 காரணங்கள் சொல்லலாம். படம் அமையல, கதை சரியில்லைன்னா கூட வடிவேலு அவர்களால் மீண்டு வரவே முடியல. மீண்டும் அதே மாதிரி விஜயகாந்த் அவர்களுடைய தம்பிங்கிற ஒரு இமேஜோடு இருக்கக்கூடிய விஜயை போய் டச் பண்ணும்போது விபரீதங்கள் ஏதாவது வருமா வடிவேலுக்கு?
இல்லை, விபரீதங்கள்லாம் என்ன வரப்போகுது? அவருடைய இந்த படங்கள் கமிட்மெண்ட்ஸு வந்தாருன்னா என்ன பாதிப்பு? இப்போ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து வடிவேலுக்கு மார்க்கெட் கிடையாது. நீங்கள் லாஸ்ட்டாக அந்த கேங்கர்ஸ் படமே பார்த்தீங்கன்னா வடிவேலை முன்ன பார்த்த வடிவேலு அதில் இல்லை, இப்போ ரசிக்கும்படியாக இல்லை. ஸோ அந்த ஒரு ஒரு பேட்டர்னில் போயிட்டார் அவர். அதனால் படங்கள் இனிமேல் அவரை கமிட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய கிடையாது. ஏன்னா அவருடைய உடல்நிலை இப்போ கண்டிப்பாக அதை ஒத்துழைக்கலை. அவர் திருச்செந்தூர் கோயில் போயிட்டு வரும்போது கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அவருடைய இப்போ பேசின ஸ்பீச்சு தான் அது ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே பேசினார். அதனால் அவருடைய உடல்நிலை, அந்த லாங்குவேஜ், பழைய பாடி லாங்குவேஜ், அந்த ஸ்டைலு மாடுலேஷன்னா இனிமேல் வந்து வடிவேலுக்கு வராது. படங்கள் மூலமாக அவருக்கு பாதிப்புகள் பெருசாக வராது. கமிட் பண்ணால் தானே வரப்போகுது. ஆனால் விஜய் அவர்களை பேசும்போது கண்டிப்பாக வடிவேல் வந்து மிகப்பெரிய அளவில் அவர் ட்ரோலாக்கப்படுவார்.